சுதந்திர தினத்திற்காக அழகிய கவிதை. இந்த கவிதை உங்களுக்கு பிடித்திருந்ததுனால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கொடிப்பிடி. சுதந்திர இந்தியா பெருமிதமாக கொடிப்பிடி, வீரம் விளைந்த மண் இது என்று கொடிப்பிடி, ரத்தம் சிந்திய தியாகிகள் நினைந்து கொடிப்பிடி, தியாகத்திற்கு நன்றி செலுத்தி கொடிப்பிடி, அந்நியர் பயந்த அண்ணல் நினைந்து கொடிப்பிடி, அகிலம் போற்றும் அகிம்சை நினைந்து கொடிப்பிடி, கார்கில் சிந்தூர் வெற்றி நினைந்து கொடிப்பிடி, சந்திராயன் சாதனை போற்றி கொடிப்பிடி, சாதி மத பேதம் ஒழிப்போம் என்று கொடிப்பிடி, ஊழல் லஞ்சம் அழிப்போம் என்று கொடிப்பிடி, பசுமை மரங்கள் காப்போம் என்று கொடிப்பிடி, மாசிலா சூழல் சந்ததிக்கு வார்ப்போம் என்று கொடிப்பிடி, பாரம்பரியம் தொடர்வோம் என்று கொடிப்பிடி, பாரதம் புகழுற வாழ்வோம் என்று கொடிப்பிடி. அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். நன்றி. எவ்வளவோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறோம், ஒரு நல்ல தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரலாமே.